Welcome to Shree tamil kathai neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி கடைசியில் ஒரு தபால். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ராமுக்கு எல்லோரும் சொல்வது போல ரயில் வேலை, தாம்பரத்தில் குடித்தனம். ஸ்டேஷனில் இருந்து ஒரு பர்லாங்கு தூரத்துக்குள் வீடு. ஸ்டேஷனில் வேலை முடிந்ததும் உடனே நேரே வீட்டுக்குத்தான் திரும்புவான். புருஷன் பொஞ்சாதி இருவருக்குமே ஒருவருக்கொருவர்தான் பொழுதுபோக்கு. அந்த அந்யோன்யத்தை கண்டு பொறாமைப்படாதவர்கள் கிடையாது. கல்யாணமாகி ஒரே வருஷம்தான் ஆகிறது. இந்த பரந்த உலகத்தில் இந்த இரு இளம் ஜீவன்களுக்கும் அதற்குள்ளே தனித்து விடப்பட்டு விட்டார்கள். கல்யாணமான மறு மாதமே சாந்திக்கு இருந்த அப்பா போய்விட்டார். அடுத்த மாதம் ராமுவுக்கு இருந்த அம்மா கண்ணை மூடிவிட்டாள். சல்லடை போட்டு சலித்து தேடினாலும் வேறு எங்கும் யாரும் உறவினர்கள் என்று இருப்பதாக தெரியவில்லை. எந்த உறவினரும் இருந்த எதுவும் ஆக வேண்டியதில்லை என்று அதை பற்றி கவலைப்படவில்லை அவர்கள். போன மாதம் சாந்திக்கு அத்தை உறவு கொண்டாடி ஓர் அம்மாள் வந்து சேர்ந்தாள். இன்று வாசல் படியேறும் போது அந்த அத்தை மூட்டை முடிச்சுகளுடன் ஊருக்கு கிளம்ப தயாராயிருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான் ராமு. அத்தை ஊருக்கு புறப்படுகிறாளே, அத்தை ஊருக்கு புறப்படுகிறாளே திடீரென்று என்று சாந்தியை வினவினான். நேற்றுதான் விளையாட்டாக பேசிக்கொண்டிருப்பதை கேட்டுவிட்டு தப்பர்த்தம் செய்து கொண்டாலோ என்னவோ என்று பயம் ஏற்பட்டது அவனுக்கு. சிதம்பரத்தில் பெண்ணை பார்க்க போக வேண்டுமாம், அவசியம் என்று பிடிவாதம் பிடிக்கிறார் என்றாள் சாந்தி. ஆமாண்டாப்பா, ரொம்ப அவசியம் என்றாள் அத்தை. மெயிலில் அத்தையை ஏற்றி அனுப்பிவிட்டு வந்த பிறகுதான் ராமுவுக்கு சாந்தி சொல்ல வேண்டிய நல்ல செய்தி நினைவுக்கு வந்தது. என்ன ஆச்சு என்று கண்களை சிமிட்டி கொண்டு கேட்டான். பூ, அதெல்லாம் எதுவும் இல்லை, பலகீனமாய் இருக்கிறதாம் உடம்பு, ரெஸ்ட் எடுத்து கொள்ளுங்கள், ஒன்று விட்டு ஒரு நாள் என்னிடம் வந்து இன்ஜெக்ஷன் செய்து கொண்டு போங்கள் என்றாள் லேடி டாக்டர் என்று தெரிவித்தாள் சாந்தி. சாந்தி, வேண்டுமென்றே பொய் சொல்கிறாய் என்றான் ராமு. சச்ச, இதில் என்ன பொய், நானும் அத்தையுமாய்தான் போனோம் லேடி டாக்டரிடம் என்று கூறினாள் சாந்தி. ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள கொடைக்கானல் போக முடியுமா, குற்றாலம் போக முடியுமா? இங்கேயே உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான் என்றான் அவன். தொடர்ந்து, அத்தைக்கு ஊருக்கு போக வேண்டிய அவசியமும் இதே சமயத்தில் நேர்ந்தது பார், அவள் இருந்தாலாவது ஒத்தாசையாய் இருந்திருக்கும் என்றான்.
பிரமாத ஒத்தாசை. இத்தனை நாள் அதையும் பார்த்தோமே என்று கேலியாக சிரித்தாள் சாந்தி. அவள் சிரிக்கும் பொழுது மாம்பழ கன்னங்களில் அழகு குழி விழுவது வழக்கம். இப்போது அதை காணவில்லை என்று தோன்றியது ராமுவிற்கு. கவலையுடன் யோசித்தான். இல்லை, அந்த அழகு குழி விழதான் விழுகிறது. அதை பளிச்சென்று எடுத்து காட்டி வந்த கன்னம்தான் இப்பொழுது ஒட்டினாற்போல் ஆகியிருக்கிறது. அப்படியானால் சாந்திக்கு நிஜமாகவே ஏதோ உடம்பில் கோளாறுதான். சாந்தி, சாந்தி என்று அவன் திடீரென்று தன்னை அணைத்து கொண்டு கண்ணில் நீர் ததும்ப தடுமாறுவதைக் கண்டு திகைத்து போனாள் சாந்தி. பத்து நாளைக்கு சாந்தி தினம் லேடி டாக்டரிடம் போவதும் வருவதுமாய் இருந்தாள். முன்னை போல் இல்லாமல் இப்பொழுது அவள் உடலும் உள்ளமும் வெகு தூரம் மாறிவிட்டதை உணர்ந்தான் ராமு. விளையாட்டும் கேலியும் இருந்த இடம் தெரியாமல் அந்த வீட்டிலிருந்து ஓடிவிட்டன. ரோகமும் சோர்வும் எங்கிருந்தோ வந்து வீட்டை அடைந்து கொண்டன. அன்றைக்கு ராமுவிற்கே பொறுக்கவில்லை. இன்று தானே அந்த லேடி டாக்டரிடம் போய் என்ன விஷயம் என்று கேட்கப் போகிறேன் என்று தீர்மானமாக கூறிவிட்டு ஆபீஸ்க்கு புறப்பட்டு விட்டான் அவன். ஆபீஸ்க்கு கிளம்பியவன் அரை மணி நேரத்திலேயே பறக்க பறக்க திரும்பி ஓடி வந்தான். சமையலறையில் காரியமாக இருந்தவளிடம் திகிலும் கலவரமும் சூழ அணுகி, சாந்தி, சாந்தி, என்னிடம் சொல்லாமல் இருந்தாயே, நியாயமா? அன்றைக்கே உன்னிடம் சொன்னாலாமே லேடி டாக்டர் என்று கேட்கும் போதே அவள் நெஞ்சை துயரம் அடைக்க போவென்று அழுகையும் வந்துவிட்டது. சாந்தி நிதானமாக, ஐய, என்ன பைத்தியக்காரத்தனம் இது! நீங்கள் விஷயத்தை தெரிந்து கொண்டு கவலைப்பட ஆரம்பிப்பதற்குள் குணமாகிவிடும் என்றுதான் சொல்லாமல் இருந்தேன். அவளே அப்படித்தான் சொன்னாள். பதினைந்து நாளில் குணம் தெரியலாம் என்று கூறினாள். நல்ல பெண் சாந்தி, நீ நல்ல பெண் என்று அலறினான் ராமு. இப்பொழுது அவளே என்ன சொல்கிறாள் தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, யாராவது ஸ்பெஷலிஸ்டுகளிடம் காட்டுங்கள் என்கிறாள். ஐயோ சாந்தி, நான் எப்படி இதை தாங்குவேன்? ஆண் பிள்ளையை பார் என்று கூறி சாந்தி அவன் மூக்கை திருகிவிட்டு சிரித்தாள். என்ன குடிமுழுகி விட்டது இப்பொழுது? ஸ்பெஷலிஸ்டை போய் பார்த்தால் போச்சு, இப்படி அழுகிறீர்களே. டிபி வந்தவர்கள் எல்லாம் செத்தா போய் விடுகிறார்கள், எத்தனை பேர் பிழைப்பதில்லை என்று லேசான இதயத்துடனேயே அவள் கேட்டது ராமுவின் துக்கத்தை இன்னும் கிளறிவிட்டது. சாந்தி, சாந்தி என்று அவள் தோளை பிடித்து குலுக்கி உலுக்கி அமர்க்களம் பண்ணிவிட்டான்.
மறுநாள் பொழுது விடிந்ததும் விடியாததுமாய் வீட்டை பூட்டிக் கொண்டு இருவரும் சென்னைக்கு புறப்பட்டார்கள். ராயப்பேட்டையில் இருந்த மருத்துவமனை ஒரு பயமும் இல்லை என்றும் ஒரு மாத சிகிச்சை செய்து கொள்ளும்படியும் கூறினார். கொஞ்சம் ஆறுதலாய் இருந்தது. அந்த ஒரு மாதமும் ராமு பட்ட பாடு ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். இரண்டு வருஷமாய் சேர்த்திருந்த ஒரு மாத லீவை நாலு மாதம் முன்புதான் எடுத்துக்கொண்டு வீட்டிலே உட்கார்ந்தபடி வெட்டியாக கழித்திருந்தான். இப்பொழுது லீவு எடுத்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அரை சம்பளத்தில் ஒரு மாத லீவு எடுத்துக்கொண்டு சாந்தியை உட்கார வைத்து பார்த்து கொண்டான். டாக்டர் சொன்ன மருந்து வகையறாக்களை தவறாமல் வாங்கி தன் கையாலேயே கொடுத்தான். ஒரு மாத சிகிச்சைக்கு பின் ராயப்பேட்டை ஸ்பெஷலிஸ்ட் அவன் தலையில் இடியை போட்டான். பெருந்துறை சானாடோரியத்திற்கு அழைத்து போங்கள், மூன்றே மாதங்களில் நிச்சயம் குணமாகிவிடும் என்றார் அவர். ராமு கைகளை பிசைந்தான். டாக்டர், தாம்பரம் சானாடோரியத்தில் சேர்க்கிறேனே என்றான். விஷயம் இந்த அளவுக்கு மிஞ்சிவிட்டது என்று தெரிந்ததே அவனுக்கு தாள முடியாத அதிர்ச்சியாகிவிட்டது. தாம்பரத்தில் இடம் கிடைக்காது, கஷ்டம். பெருந்துறையில் கட்டாயம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், நல்லபடியும் கவனித்துக் கொள்வார்கள். கடிதம் தரட்டுமா என்று கேட்டார் டாக்டர். தாருங்கள் என்று கூறி டாக்டர் தந்த கடிதத்தை வாங்கி கொண்டான். பெருந்துறைக்கு யார் சாந்தியை அழைத்து செல்வது? யார் அங்கேயே இருந்து அவளை தினசரி கவனித்துக் கொள்வது? இத்தகைய உதவியை செய்யக்கூடிய மனிதர் யார் இருக்கிறார்கள் என்னும் பிரச்சனை அவனை குழப்பியது. தானே போகலாம் என்றால் லீவு கட்டோடு கிடையாது. தகுந்த சிபாரிசு பிடித்தால் சம்பளம் இல்லாமல் லீவு கிடைக்கலாம். அதுவும் ஒரு மாதத்துக்கு. மூன்று மாதத்திற்கு எங்கே போவது? அப்படியே மூன்று மாதத்திற்கு லீவு கிடைத்தது என்று வைத்து கொண்டாலும் சம்பளமில்லாத லீவினால் யாருக்கு என்ன லாபம்? செலவுக்கு பணம் யார் கொடுப்பார்கள்? எப்படி கொடுப்பார்கள்? வேலையையே விட்டுவிடவும் அவன் தயார். பெருந்துறையில் போய் பிச்சை எடுக்க முடியுமா? சாந்தி அவன் கலக்கத்தை கண்டு தெய்வம் விட்ட வழியாகட்டும், கவலைப்படாதீர்கள் என்றாள். தெய்வம் பணத்தையும் தரவில்லை, மனிதரையும் காட்டவில்லை. சிதம்பரத்திற்கு போன அத்தை இப்பொழுது இருக்கக்கூடாதா என்று ஏங்கினான் ராமு. சாந்திக்கு துணையாக அத்தையை பெருந்துறைக்கு அனுப்பலாம். வருகிற சம்பளத்தில் வயிற்றை கட்டி வாயை கட்டி மிச்சம்படுத்தி அவர் செலவுக்கு அனுப்பலாம் என்று எண்ணமிட்டான். அதுவும் நிராசையாயிற்று.
அத்தையிடமிருந்தே பதிலே வரவில்லை. யோசித்து பார்த்ததில் அவளை பற்றின வெறுப்பான எண்ணமே ராமுவுக்கு வந்தது. சாந்தியுடன் லேடி டாக்டரிடம் அவளும் போனாளல்லவா? சாந்திக்கு சயரோகம் என்று அவளுக்கும் தெரிந்திருக்கும். உடனே கிளம்பிவிட்டாள். சே, என்ன மனிதர்கள், என்ன உலகம் என்று சலித்து போனான் ராமு. தனக்காவது சுகந்திக்காவது வேண்டியவர்கள் உறவினர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று எங்கெல்லாமோ விசாரித்து பார்த்தான். ஒன்றும் பயனில்லை, எல்லாம் வீண். தற்கொலை செய்து கொண்டு விட வேண்டியதுதான் என்ற அளவுக்கு வெறுப்படைந்தவனாய் ராமு தாம்பரத்திற்கு திரும்பிய போது எல்லாம் மிஞ்சிவிட்டது. எந்த மனிதரும் எவ்வளவு பணமும் உதவிக்கு வர வேண்டிய அவசியமற்ற நிலையை சாந்தி எட்டி கொண்டிருந்தாள். என்ன பண்ணுவது? ஆவதை பற்றி யோசனை செய். சகிக்க முடியாத கஷ்டம்தான் வந்துவிட்டதே அப்பா, சகித்துக்கொள். பத்து நாள் காரியம் நடக்க வேண்டாமா? எழுந்திரு என்று சொல்லி கொண்டிருந்தார் புரோகிதர். சாந்தியை கொளுத்துவிட்டு வந்தாயிற்று. செக்க சிவந்த மேனி பிடி சாம்பலாகி எத்தனையோ நாளாய் குவிந்து வரும் குவியலிலே தானும் கலந்து மறைந்து சாந்தியின் நினைவை கூட அழித்து விட்டது. செத்து போவதை நினைத்து அழவில்லை, உங்களை பிரிய வேண்டியதிருப்பதை நினைத்து அழுகிறேன் என்று மரண படுக்கையில் சாந்தி சொல்லி குலுங்க குலுங்க அழுதது முந்த நாள் இரவுதான். குரல் இன்னும் கேட்கிறதே. ஐயோ சாந்தி, காண முடியவில்லையே. தபால் என்று குரல் கேட்டது. ராமு கவரை கையில் வாங்கி கொண்டான். காரியாலய முத்திரை அடித்திருந்தது. ராஜா காலம் முடிந்து விட்டதை ஞாபகப்படுத்த வந்திருக்கும் என்று எண்ணியவனாய் உணர்ச்சியற்று பிரித்தவன், சாந்தி சாந்தி, ஐயோ சாந்தி, என் சாந்தி என்று பெருங்கதறலாய் கதறத் தொடங்கிவிட்டான். துக்கம் விசாரிப்பதற்காக வந்திருந்த ராமுவின் நண்பர் கடிதத்தை வாசித்து பார்த்தார். ஒன்றும் புரியாமல் விழித்த புரோகிதரை பார்த்து அவர், ராமுவிற்கு வேலை மாற்றலாகி இருக்கிறது, வேறொன்றும் இல்லை என்றார். எந்த ஊருக்கு என்று கேட்டார் புரோகிதர். பெருந்துறைக்கு என்று பதில் வந்தது. நன்றி, வணக்கம்.